கேட்டு திறந்து கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் கூட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து இந்த கைதாயிருவார் இந்த கைதாயிடுவாருன்னு சொல்லிட்டு இருக்கு நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னு தான் அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரேன்னு சொல்லி நான் கேட்கிறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இது வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சிருக்காங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டால் நான் சொன்ன நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிழிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசி அந்த வெளியே வரதுக்காக நான்தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க

ஆ இல்லை நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வல்சரவக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலைன்னா நாங்க ஃபோர் சரக்கு ஓன்றாங்க எங்க போர் சரைக்கு நீ எங்க தம்பியை கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீராங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் ரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவர் ஏன்னா நாங்க அந்த எங்க வீடு வீடை வந்த போதும் நம்ம தம்பி எல்லாம் அங்க இருக்காங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீட முற்றுகடு வரும்போது எங்காந்தனோட சசியனோட வண்டிய வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃபிஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃபிஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர்ன்னு சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்களை போய் பாத்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல இப்ப என்ன அன்னைக்கும் அவர் அதே தான் பண்ணார் அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்த சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்க நேரடியா அவர் பண்றத விட வீட்டுல இருக்க கூட இருக்கவங்க பண்ணும்போது அந்த டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகணும்ன்றது அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கல அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துப்பாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்ல இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டிருக்காங்க கொண்டாந்து இருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க ஒட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனது எனக்கு முதல்ல விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டாத அவங்க ஒட்டிட்டு போயிக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்டுல அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு ஃபோர்ஸ் இறக்கும் அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர் இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இத வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணனும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வைக்கணும்ன்றது அவங்க முடிவெடுத்தாங்கன்னுதான் எனக்கு தோணிருச்சு அதனாலதான் நான் வந்து சுபாவை சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்களை விரைவில் வெளியெடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடருவோம் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டு இருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்துருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரு கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சீங்கன்னு கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி நான்தான் கிளிக்க சொன்னேன் என்ன நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேற்று இதை பேசக்கூடாது அவர் என்ன ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல புரிய எனக்கு முத தெரியல மீடியாவுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் மீடியால தான் அந்த வீடியோ பார்த்த போதுதான் அன்னு ஒண்ணும் பண்ணல அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணி தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை நீ சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையிலே எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாரு எனக்கு ஒண்ணும் புரிதல் இல்லாமதான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேத்து இதை பேசாதது காரணம் அந்த ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதனால நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அது என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்ததா சுபா மேலையும் ஏன்னா அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்க நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனா சுபா எதுவுமே சொல்லலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க சோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாம சுபா தடுக்கவே இல்ல இன்னொன்னு ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க அண்ணன் தன்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்க அப்படி மேன் பண்ணும்போது அதை சொல்லிடணும்ன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு அதுவும் தேங்க்ஸ் டு மீடியா நீங்க அதை கவர் பண்ணீங்க அது அவர் தான் எடுத்துக் கொடுக்குறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு சுபா விவகாரத்துல நடிகையை பயன்படுத்தி முடக்க நினைக்கலாம் அவங்க ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்க ஹைகோர்ட்ல வந்து அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி முடிக்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்திருக்காரு இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவாரு அவரு சொல்லியிருக்காங்க அவர் போவாரு ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்னும் கிடையாது அவர் கட்டாயம் போவாரு அவங்களை எதிர்கொள்வாரு விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவார் அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரோட நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்க வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு உள்ள அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க யாரும் நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி எத்தனை நாளா பேசிட்டு இருக்கு இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் போட்டுட்டீங்க அசிங்கப்படுத்த புரிக்கிறாங்க அதுதான் அதுல இவ்வளவு இருக்கு அவங்க விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நம்மளும் அப்பீலுக்கு போயிருக்கோம் அவங்க நேர்மையா விசாரிச்சா என்ன என்ன நடக்குமோ நம்ம பார்ப்போம் நம்ம அதை செய்வோம் அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊர்ல இல்லன்றது அப்பவே அவர் சொல்லிட்டாரு இவங்களாதான் இந்த தேதியை இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் சொல்றாங்க உணவு வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே என்ன இருக்கு ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்ல தொடர் பயணம் அவர் வந்து எங்க ஓடி போறாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரச மீட் பண்றாருங்க கணவர் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணன் இந்த ஊர்ல இருக்காராமே அங்க இங்க இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு அங்க இருந்து பிரஸ் மீட் கொடுக்குறோம் எல்லாருக்குமே தெரியும் நீங்க என்ன எங்க ஓடிய போடி போறாரு எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு ஓடியா போயிடுறாரு வந்து சொன்ன தேதியில அவரு வருவாரு அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவாரு இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்துருக்கீங்க அது என்ன என்னன்னா அவர் பேசி முடிவெடுத்து அவங்க எல்லாம் பண்ணுவாங்க இல்ல அது அவங்க அவங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அதை நம்ம எடுக்கிறது தவறு இல்ல அது அவங்க அவங்களோட வேலையை அவங்க செஞ்சிட்டு போயிட்டாங்க அவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க நியாயத்தை குடுத்துருக்கலாம் அது சரி வீட்டுல வீட்டுல யார்டி கொடுத்துருக்கலாம் அவங்க குடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அதை நாங்க எடுத்துக்கிட்டோம் அது இல்ல இன்னைக்கு காரணம் நிறைய வந்துகிட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு கேட்ட வேற சுத்தம் பண்ணணும் அது நல்லா ஒட்டிடுறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதனால அப்படியே எடுத்துட்டு உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வெளியே வச்சிருவோம் நாங்கள் கிளிக்கலாம் இங்கதான் இருக்கோம் இன்னும் ஓட்டுங்க இது ஒட்டு நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனா கேட்டு ரொம்ப பாலாக சுத்தம் பண்ண முடியல ஒருக்கறி தம்பியூட்டாங்க அண்ணன நம்ம கண்ணு முன்னாடி கூப்பிட்டு போயிட்டாங்க எனக்கு நான் இத எதிர்பார்க்கவே இல்லங்க அதுவும் வீட்டுல வந்து இத பண்ணுவாங்க ஒரு தலைவர் வீட்டுல ஒரு இப்படி பண்ணுவாங்கன்றது நான் துளியே எதிர்பார்க்கல அவங்க நம்மளுக்கு ஒண்ணும் அடிப்பணிஞ்சு போவேனா நேர்மையா நடந்துக்கிட்டா போதும் சரியா நடந்துக்கிட்டீங்கன்னா போதும் உங்க மேல நாங்க மரியாதை வச்சுக்கோம் அதே மரியாதை நீங்க எங்கள் கொடுக்கணும்ல சரியா நடந்துக்கிட்டீங்கன்னா போதும் நான் நேத்து தவர்ட்ட சொன்னேன் அவர் நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் போனதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனும் தான் நம்மள மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறது பிரவீன் வந்து அதை பண்ணிட்டாரு டிஸ்டர்ப் பண்ணார் என்ன பண்ணாரு அவரை பண்ண முடியல என்ன பண்ணாரு ஆனா நான் இது வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேர் வந்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் அது நடக்கல

அது அப்படி சொல்றாங்க அது அப்படி சொல்றாங்க எனக்கு அதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கான்னு தெரியல ஆனா வந்து அவரு ஒரு ஏதோ ஒரு பர்சனல் மோட்டோ நேத்தவர் வந்தது மீடியாலதான் நான் பாக்குறேன் அவர் அங்க இருந்து வரும்போதே ஏதாவது நான் தான் பெண் தான் அவரோட மனைவிதான் வீட்டுல இருக்கேன்னு தெரியும் நீங்க அப்படி எதுக்கு வரணும் நீங்க நீங்க மட்டும் கூட வந்திருக்கலாம் என்கிட்ட பேசிருக்கலாம் வரும்போதே நீங்க பின்னாடி மாஃப்டில ரெண்டு போலீஸ் வந்து உள்ள கதவ தள்ளிட்டு உள்ள வரணும்னு என்னங்க இருக்கு என்ன நாங்க எனக்கு கூட்டியா வச்சிருக்கோம்

தம்பியும் சுபா தம்பியும் அண்ணன் அம அமர்ராஜனும் அது மஜித் கிட்ட தான் சொல்லியிருக்காங்க இங்க இருந்து அவங்க நேரடியா நீ அங்க காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு போகல ரொம்ப நேரம் நம்ம வழக்கறிஞர்கள் அங்க காத்திருந்தோம் அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு வரல ஒரு ஒரு பார்க்ல ஒரு பூங்கால கூட்டு போய் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருக்காங்க எதுக்கு எதுக்கு பண்ணணும் இதா எவ்வளவு எங்களுக்கு ஏன் நீங்க அத பண்றீங்க அவங்களை அடிச்சு அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க வேற யாரையும் இல்ல வழக்கறிஞர் ரூபன் மட்டும் தான் உள்ள இருந்தாரு வேற எந்த வழக்கறிஞர்களையும் உள்ள விடல உள்ள விடாம பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க காவல் நிலையத்தை வச்சியும் இரும்புராடு வச்சு கடுமையா அடைச்சிருக்காங்க ராடுல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்க எங்க அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி அவ்வளவு நடந்ததுல நீங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க கல் எடுத்து இருந்தாங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க இவங்க நீங்க அடிக்கக்கூடிய அளவுக்கு என்னென்ன தப்பு பண்ணாங்க அவங்க தப்பே பண்ணாதவங்க அவங்க தப்பே பண்ணாதவங்க அவங்களுக்கு காயப்படுங்க ராஜ்ய நீங்க தான் வீடியோ அவர் முடிச்சுட்டு அவர் வர்றாரு பிரவீன் வர்றாரு எப்படி இருந்தாரு அவர் சட்டைதான் கசங்கிருந்து அதை பார்த்து நான் வருத்தப்பட்ட முதல் சட்டை கசங்க அவருக்கு என்ன இருந்தது ஒண்ணுமே இல்ல ஒரு அடி கூட இல்ல அண்ணனை தான் அடிச்சாங்க அமல்ராஜ் அண்ணன் அடிச்சிருக்காங்க சுபா வைப்பாங்க போற வழியிலே ஒரு பூங்கா நிறுத்தி அடிச்சிருக்காங்க அப்புறம் திரும்ப காவல் நிலையத்துல வச்சு இரும்பு ராடால அடிச்சிருக்காங்க நேத்து மஜிஸ்ட்ரேட் கிட்ட ரெண்டு பேருமே அதை சொல்லிருக்காங்க என்ன அடிக்கிறோம் இதெல்லாம் நீங்க

அதான் காவல் காவல்துறை போய் யாரு இயக்குறாங்களோ அவங்களேதான் அவங்க ஒரு திட்டம் வகுத்துதான் அங்க இயக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் வெளிப்படையா சொல்லலாங்க யாரு அப்படின்னு சொல்லுங்க விஜய்கிட்ட கேக்குறீங்களா வெளிப்படையா பேசுறீங்க நான் மட்டும் வந்து கேக்குறீங்க யாரு எங்க காவல் காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அரசாங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு இப்ப இருக்கிற கட்சி திமுக கட்டுப்பாட்டுல தானே இருக்கு அவங்கதான் செய்யறாங்க